சீட்டு வாங்குறவங்க கமிட்டிக்காரங்க கடைசி மாடு பூட்டியாச்சான்னு கேட்டு கடைசியில இருந்து சீட்டு வாங்கிட்டு வாங்க. வீட்டுல 4 பல்லு மட்டும்தான், 4 பல்லுக்கு மேல பல்லு விழுந்துருச்சுன்னா பூட்டாதீங்க.
இந்த கொடிய நாட்டுங்க.
போடுமா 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 மாடு வந்து போடுமா.
போட்டு போட்டு என்ன மாறி வரான் மாடு. ஓஹோ ஹோ ஹோ.
உலகின் முதல் தற்கொலைப்படை தளபதி மாவீரன் சுத்தலிங்கருடைய 255வது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் துப்பாஸ்பட்டி ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞரின்
போதும் போதும் போதும். லாங்கில் வரும். ஆமாம், இது கொடியில் மட்டும் நல்லா திருப்பிட்டா அதுதான் முன்ன.
இரண்டாவது சுற்றி 17 17 17 16. முதலாவது அர்ஜுனா ஆதி இளமாறன் அரசரணி கடுமையான போராட்டத்தில் பிறகு முதலாவதாக அடே வளைவு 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 ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு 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 வளைவுல நான் வளைவு.
ம் ம். வா எனக்கு வா.
ஆமா சொல்ல வேண்டிய கேட்கப்பட்டி மாடா ஓட்டுற கேட்கப்பட்டி மாடு தானே? Muthu brothers, Muthu brothers, K K Patti, K K Patti, காப்பா காப்பா காப்பா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை தராகம் விட்டுருக்காங்களா? முருகன் முருகன் P S P Santhoshkumar, Santhoshkumar Veeraperumal, Veeraperumal P Kiranthai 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 ஓட்டி கிரந்தை கிரந்தை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். யாரே நம்மளோட கூட சுமித்ரா மகேஷ் புதிய மகேஷ். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முனீஸ்வரன், முனீஸ்வரன் துணை கவர்நகரி, முனீஸ்வரன் துணை சந்தனம் கவர்நகரி மகேஷ் புதியமுத்தூர், மகேஷ் புதியமுத்தூர். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். துர்கா செல்வி, துர்கா செல்வி காசிலிங்க பிரம்மா ஈஸ்வரன் நினைவாக ரோஷினி கருப்பையா பிரம்மா மருதுசாய் பிரதர்ஸ் இணைந்து சிவன் பிரதர் சிவகங்கையா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது Muthu brothers, Muthu brothers K K Patti, Muthu brothers K K Patti, K K Patti. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
அழகு வண்டியில இருக்கு, அழகு வண்டியில இருக்கியா, அழகு வண்டியில இருக்கு, அழகு வண்டியில ஏறு, அழகு வண்டியில ஏறு, அடைக்க கூடாது, வண்டியில இருக்கும், அடைக்க கூடாது. அழகு அழகு அழகு. அழகு சொல்ல பண்ணு, பேச என்ன பேசிக்கிறது. முதலாவது வந்து கொண்டு இருப்பது முத்து பிரதர்ஸ் கேட்க. அண்ணே அண்ணே எங்க பையன் தேவைதான் பேசி பேசக்கூடாது, விடுங்க. அண்ணே ஓட்டாளிய பேசாத, ரெண்டு பேருமே பேசாதீங்க, பேசிக்கிறோம் விடுங்க. எதுனாலுமே தேவாலண்ணே அண்ணே தேவாலண்ணே தேவாலண்ணே. Right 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 right. Eswaran நினைவாக ரோஷினி கருப்பையாபுரம், ரோஷினி கருப்பையாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி தேவா, ஓட்டி வருகின்ற சாரதி தேவா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் தேவாவா, தூத்துக்குடி மாவட்ட சாரதி சங்கம்பட்டி. நீ இருக்கு இருக்கு போட்டு வரணும் வரணும் சொல்லுவேன், பக்கத்துல வந்து சொல்றேன். வரட்டும். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாடு தள்ளி விடிய, மாட்டை தள்ளி விடிய, தள்ளி விட்டு தள்ளி விட்டு. அது ஓட்டு வீதியா ஓட்டுங்க, எல்லாம் நம்ம மாடுதான். முதலாவது வந்து கொண்டிருப்பது ஈஸ்வரன் நினைவாக ரோஷினி கருப்பையாபுரம், கருப்பையாபுரம் தேனி மாவட்டம்.
விட்டுருமா விட்டுருமா? சரி இருக்கட்டும் இருக்கட்டும், அப்படியே போடு
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது Muthu brothers, Muthu brothers, Muthu brothers K K Patti, Muthu brothers K K Patti. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முனீஸ்வரன் துணை சந்தனம் கவர்நகரி மகேஷ் புதியமுத்தூர், மகேஷ் புதியமுத்தூர். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு நல்ல பிள்ளையார் சமனுகள் ஓட உட்காந்துக்கிட்டியா ராஜா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பச்சை கொடி வரப்போகுது, பச்சை கொடி வரப்போகுது, பச்சை கொடி வரப்போகுது. திருப்பு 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 திருப்பு, இது திருப்பு இது திருப்பு இல்ல, இதுல திருப்பு இல்ல. பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி எல்லாம் தூக்காத, எல்லாம் தூக்காத, தூக்காத.
போடு போடு. போடு போடு விட்றேன்.
என்ன எடுத்தானே போய் போயிடலாம் போயிடலாம் மெதுவாக போயிடலாம். டேய்
இங்க எதுக்கு என்ன ஆளக்கான மாடு ரெண்டு மாட்டுக்கும் போகுது. வெளியே போயிட்டு போகுது.
அடாடா போயிருங்க முன்னாடி போவானே. ஏன் கிடைக்க போகுது? ஆ ஆ உள்ள போயிட்டா. இறங்க இறங்க இறங்க, இதில் போவோம். போயிருமா முன்னாடி? ஆ
பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சங்கப்பட்டி சுடலைமணி, சங்கப்பட்டி சுடலைமணி.
இதில் போட்டு இதில் போட்டு.
போட்டு போட்டு ஓட்டுனா இதுல ஒண்ணு ரெக்கை கட்டிட்டு பறக்குதியா. சங்கப்பட்டி சுடலை மணியா
எப்படி சொல்றது?
பட்டநாடா தென்னாடா பாத்துரும் போட்டோம். தேனி மாவட்டம் தேவாவா சங்கப்பட்டி சுடலை மணியா.
சிவன்
முதலாவது வந்து கொண்டிருப்பது வாங்க என்ன ஏழாவது சீட்டா
சிவன் சிவன் போட்டு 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 முன்னாடி வாங்க, நான் சொல்றேன்.
ஈஸ்வரன் நினைவாக ரோஷினி கருப்பையா வருமானே தேவாவால் கேட்டதுக்கு ஆமா மாட்டாரு. மருது சாய் பிரதர்ஸ், மருது சாய் பிரதர்ஸ் இணைந்து சிவன் பிரதர்ஸ், சிவன் பிரதர்ஸ் சிவகங்கை, சிவகங்கை, சிவகங்கை. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சிவன், எட்டிப்பட்டி சிவன். முதலாவது வந்து கொண்டிருப்பது Muthu brothers K K Patti, Muthu brothers K K Patti, Muthu brothers K K Patti. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மருது சாய் பிரதர்ஸ் சிவகங்கை இணைந்து சிவன் பிரதர்ஸ், சிவன் பிரதர்ஸ் எட்டிப்பட்டி, எட்டிப்பட்டி. ஆமா, போட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சிவன், எட்டிப்பட்டி சிவா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு சங்கப்பட்டி சுடலை மணியா, எட்டிப்பட்டி சிவனா, எட்டிப்பட்டி சிவனா, சங்கப்பட்டி சுடலை மணியா.
ஸ்லோவாக போனேன்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது வளைவு, வளைவு, ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு, வளைவு, எட்டிப்பட்டி சிவன் வளைவு, வளைவு, வளைவு.
ஆ
போடு, போடு, போடு.
மொத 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 மொத
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர், வனராஜா கூடலூர்.
போட்டு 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 வர்றக்கு.
தம்பி தம்பி நின்னுக்கோ நின்னுக்கோ. முகுந்தேவன் நினைவாக கூட்டு வண்டி அன்பு, கூட்டு வண்டி அன்பு, கூட்டு வண்டி அன்பு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா சேஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது முத்துப்பிரதேஷ், முத்துப்பிரதேஷ் கே கே பட்டி, முத்துப்பிரதேஷ் கே கே பட்டி, முத்துப்பிரதேஷ் கே கே பட்டி. காப்பா காப்பா காப்பா. ஓட்டி வருகின்ற ஜாரதி சங்கம்பட்டி சுடலைமணி, சங்கம்பட்டி சுடலைமணி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சிவகங்கை மாவட்டம் மற்றும் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா மருது சாய் பிரதர்ஸ், மருது சாய் பிரதர்ஸ். கால் வருதா? நான்கு சிவகங்கை சாய் பிரதர், மருது சாய் பிரதர்ஸ், சிவன் பிரதர்ஸ், சிவன் பிரதர்ஸ், சிவன் பிரதர்ஸ் எட்டிப்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர், கூடலூர் கூடலூர் கூட்டு வண்டி அன்பு, கூட்டு வண்டி அன்பு. நான்காவது வந்து கொண்டிருப்பது காட்டு கருப்பு சாமி துணை சந்திரமாரி தேவி முனியம்மாள் நினைவாக இளையநிலா, இளையநிலா துப்பாஸ்வட்டி கமலேசியம் கமலேஷ் துப்பாஸ்வட்டி மாரியப்பாறை கருப்பசாமி துணை ஓமுருகா முத்தையாபுரா, ஓமுருகா முத்தையாபுரா. யாரும் ஓடாதியா, பரிசுலாம் போயிடாதியா, யாரும் ஓடாதியா, யாரும் ஓடாதியா. தம்பி வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, அரை வண்டியில ஏறு, வண்டியில ஏறு.
நடுவில் நடுவில் வச்சு நடுவில்
வேற யாரும் ஓடாத, வேற யாரும் ஓடாத. ஏய் ஓ மாட்டு புன்னாடி நிப்பாட்டு, ஓ மாட்டு புன்னாடி நிப்பாட்டு. அழகு வண்டியில இருக்கு, அழகு வண்டியில ஏறு, அழகு வண்டியில ஏறு, அழகு வண்டியில ஏறு. போட்டு போட்டா முதல் பரிசு. மாட்டமையா மாட்டம் தெரியுப்படி. முதல் பரிசு தட்டி சென்றது முத்து பிரதேஷ், முத்து பிரதேஷ் கே கே பட்டி. இரண்டாவதாக வந்து கொண்டு இருப்பது ஓரையெல்லாம் ஒண்ணுதானே? அவர் ராஜா போயிருவாங்க. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது, மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சவுந்தரா நினைவாக வனராஜா கூடலூர், சவுந்தரா நினைவாக வனராஜா கூடலூர், கூடலூர் முக்குட்டு தேவா. இன்னும் வர மாட்டீங்க. பி கே கருத்தப்பாண்டிய சக்கரப்பெரி. நான்காவதா வந்து கொண்டிருப்பது பி கே கருத்தப்பாண்டிய சக்கரப்பெரி. அடே வேற யாரும் ஓடாதியா, வேற யாரும் ஓடாதியா, வேற யாரும் ஓடாதியா, ஊழப்படி யாரும் ஓடாதியா, பரிசுல போயிடாதியா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பி கே கருத்தப்பாண்டியன் சக்கரப்பெரி, கருத்தப்பாண்டியன் சக்கரப்பெரி.
போட்டு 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 பாண்டினே தள்ளி போட்டு.
அடே மாட்டை தள்ளி வருங்க, மாட்டை தள்ளி வருவனே.
அஞ்சாவது.